திரு ஜெயக்குமார் அவர்கள். சார் வணக்கம். இந்த நீட் தேர்வு குறித்து பல எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் வைக்கப்பட்டு வரக்கூடிய சூழலில் தற்பொழுது ஆர் எஸ் பாரதி பல கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். என்ன கூறியிருக்கிறார் என்றால், பட்டப்படிப்பை ஒழிப்பதற்காகவே நீட் கொண்டு வரப்பட்டது என்றும், பட்டப்படிப்பு என்பது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை எனவும், நாய் கூட பிஏ பட்டம் பெறுகிறது எனவும் பல கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய பார்வை.
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க. பொதுவாக வந்து நீட் குறித்து பேசுவதற்கு எந்த அருகதையும் வந்து திமுக இல்லை, முதல் விஷயம். ஏன்னா நம்ம அது தேர்தல் வாக்குறுதியில வந்து அவங்க வந்து சொன்ன அந்த பிரதான வாக்குறுதியை ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம் தான். அதுல ஒண்ணு மூணு வருஷம் கிழிக்க காணோம். இப்ப என்னன்னா மக்களை வந்து ஏமாத்துறது, மோசடி வேலை, வித்தையெல்லாம் காட்டுற இந்த வேலையை இன்னைக்கு வந்து ஒரு மோசடியான வேலையா இன்னைக்கு வந்து உண்ணாவிரதன்ற ஒரு நாடகம், அதே போல வந்து தீர்மானன்றதை வந்து தீர்மானத்தை வந்து ஏற்றுறதும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நாடகத்தை அரங்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்களுடைய கேள்வி, கல்வியை வந்து ஒரு பொது பட்டியல் வந்து இருந்தது அன்னைக்கு திருமதி இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு போனாங்க. மாநில பட்டியலில் ஏன் கொண்டு வர்றதுக்கு பதினேழு வருஷம் திமுக நடவடிக்கை எடுத்துச்சு. மத்திய அரசுல உத்தரவு போடுற கை உத்தரவு போடுற இடத்துல இருந்தாங்க அவங்க. அன்னைக்கே நினைச்சிருந்தா மாநில பட்டியலில் கல்வி வந்திருந்ததுன்னா இன்னைக்கு நீட் போன்ற அந்த அரக்கன்லாம் தமிழ்நாட்டுல இந்தியாவே நுழைஞ்சிருக்க முடியாது. ஆனா அந்த மாநில உரிமையும் வந்து போயிருக்க முடியாது. மாநில உரிமையை மீட்பதற்கு எந்த வித முயற்சியும் திமுக அன்னைக்கு எடுக்கல. அன்னைக்கு மாறாக நீட்டை வந்து அன்னைக்கு காந்தி செல்வன் வந்து அன்னைக்கு இணையமைச்சராக இருக்கும்போது அன்னைக்கு வந்து இன்னும் அறிமுகப்படுத்தி அது அப்படியே உருவாகி இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு இந்தியா முழுவதும் ஒரு பெரிய அளவுக்கு வந்து நீட்ல வந்து எந்த அளவுக்கு முறைகேடுகள், மாணவர்கள் அவஸ்தை, மாநில உரிமை போச்செல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா பார்த்துருக்க முடியும். சரி, இப்போ ஆர் எஸ் பாரதி ஒரு தரந்தாழ்ந்த பேச்சு, அவருடைய பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு தடவை நீதித்துறையை வந்து பெருமளவு அவமதிச்சுட்டு அதுக்கு பிறகு மன்னிப்பு, பத்திரிகை துறையை பெரிய பெருமளவுக்கு மோசமான வார்த்தைகளை அர்ச்சனை பண்ணிட்டு அதன் பிறகு மன்னிப்பு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிட மக்களை வந்து ஆஹ் மோசமான வார்த்தைகளால் வந்து அர்ச்சனை செய்துட்டு திட்டிட்டு அதன் பிறகு மன்னிப்பு. இப்போ இப்போ உச்சக்கட்டமா இப்போ வந்து ஒரு கஷ்டப்பட்டு படிப்பு வந்து அவங்க படிக்கிறாங்க மாணவ மாணவியர்கள். அவர்கள் படிக்கிற அந்த படிப்பை கூட நாய் கூட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம் பேருக்கு பின்னாடி வந்து பிஏன்னு போர்டு போட்டுதுன்னா அப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு மோசமான இந்த வார்த்தையை வந்து அவர் பிரயோகப்படுத்திருக்காரு. அவங்களுடைய இந்த கலாச்சாரமே தான், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கலாச்சாரமே இப்படிதான், கீழ்த்தரமா எல்லாரையும் வந்து மட்டம் தட்டி பேசுறது. அந்த வகையில வந்து இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க அருவருக்கத்தக்க, யாருமே வந்து ஒரு தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தாக தான் இது வந்து நிச்சயமா பார்க்க முடியும். அந்த வகையில வந்து இந்த கருத்து வந்து கண்டிக்கத்தக்க கருத்தா நிச்சயமா நான் வந்து பார்க்கிறேன். சரி, இடஒதுக்கீடுக்கு இவர்களுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு பேசுறதுக்கு ஒரு விஷயம். ஏன்னா அன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் அன்னைக்கு என்ன பண்ணார், இடஒதுக்கீடை வந்து அதிகப்படுத்துறார், பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு ஐம்பது சதவீதமா ஆக்குனார் அன்னைக்கு. ஆனா திரு கருணாநிதி ஐம்பதுல இருந்து கூடுதலாக்குனாரா பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு? செய்யலையே. அன்னைக்கு ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன பண்ணாருன்னா முப்பது இருபது முப்பது சதவீதம் வந்து ஆஹ், பிற்படுத்தப்பட்டவருக்கும் இருபது சதவீதம் வந்து மிகவும் பின்தங்கியவருக்கும் அப்படிதான் வந்து கொண்டு வந்தாரு. ஐம்பது வந்து முப்பது இருபது ஆக்குனார் இல்லையே, ஐம்பது அதிகப்படுத்தல. சரி, அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்தது. ஆனா யார் பாதுகாத்தது? புரட்சி தலைவர் அம்மா தான். அன்னைக்கு வந்து அன்னைக்கு நான் கூட பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரா அன்னைக்கு அந்த சப்ஜெக்டை பார்த்தேன். என்ன அதே போல அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாம் டெல்லிக்கு இங்கே மீட் கூட்டத்தை போட்டு ஒரு முடிவெடுத்து பிரதமர் வந்து ஒரே ஃபிளைட்ல இங்கிருந்து கிளம்பணும். போயிட்டு அன்னைக்கு திருப்பி நரசிம்மராவ் இருந்தாரு. ஒன் டு ஒன் ஒன்னு அழகா அம்மா பேசினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து கம்யூனல் ஜியோ போட்ட முதல் மாநிலம் எங்களுடைய மாநிலம். அது இடஒதுக்கீடை வந்து நாங்கள் வந்து அறுபத்தொன்பது சதவீதத்துக்கு கூட குறைக்க மாட்டோம், ஐம்பது சதவீதம் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வாதாடி போராடி எல்லா மாநில முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதி அன்னைக்கு அந்த உரிமையை நிலைநாட்டினாங்க. கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஒன்பதாவது அட்டவணையில அதை திருத்தி அதை திருத்தி ஒன்பதாவது அட்டவணையில சேர்த்து இன்னைக்கு அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து இன்னைக்கு அனுபவிக்கிறோம்னா அது அம்மாவால தான். ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு தலைவர் கொடுத்தாருன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் தான். பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களும் மிகவும் பின்தங்கியவர்களும் சீர்மரபினர்களும் எல்லோருமே இன்னைக்கு வந்து இடஒதுக்கீட்டுல இன்னைக்கு அந்த பலனை அனுபவிக்கிறாங்கன்னா எல்லாம் நன்றி சொல்லக்கூடிய தமிழ்நாடு நன்றி சொல்லக்கூடிய தலைவர்கள் பார்த்தா இருவரும் தலைவர்கள். ஒன்று புரட்சி தலைவர், ஒன்று புரட்சி தலைவர் அம்மா. வரலாறு இப்படி இருக்க இதை போல வந்து வரலாற்றை மறைத்து திரித்து கூறி இப்படி மக்களை ஏமாத்தலாம்னு நினைச்சா நிச்சயமா பார்த்தா அது வந்து வீண் முயற்சியா தான் ஆர் எஸ் பாரதிக்கு இருக்கும். கண்டிப்பா ஏளனம் செய்வாங்க.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.